வணக்கம் நண்பர்களே. அதிமுகனுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழு சார்பாக ஓ பன்னீர்செல்வம் தரப்புல இன்னைக்கு அவசரமான ஒரு ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடை நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் ஓ பன்னீர்செல்வம் பல்வேறு கருத்துக்களையும் பல்வேறு ஆலோசனைகளும் மாவட்ட செயலாளர்கள், தலைமை நிலைய பொறுப்பாளர்களுடன் கலந்து பேசி ஒரு முக்கிய முடிவு எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இரட்டை இலை சின்னம் நிச்சயமாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் வரும். பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் மட்டுமல்ல, க அதிமுகவுல பொது பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் கூட இன்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் தரப்புல ஒரு ஆதரவு மனப்பான்மையில இருக்கிறாங்க. இந்த சூழல் வந்து ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பாக இருக்கிறது, ஒரு ஆதரவாக இருக்கிறது. தொண்டர்களுடைய மனநிலை வந்து ஓ பன்னீர்செல்வம் கட்சியில இணைகின்ற போது கட்சி வலுவாக இருக்கும். ஒரு இணைப்புங்கிற பேச்சு வந்து வரு வந்தாக்கா ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த பழைய முறைப்படி பழைய செட்டப் படி இருந்தால் நிச்சயமாக கட்சி வந்து வலுவாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற பல்வேறு கருத்துக்களை, ஆலோசனைகளை இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேச இருக்கிறதாகவும், இரட்டை இலை சின்னம் சம்பந்தமாக தேர்தல் ஆணையத்துக்கு நீதிமன்றம் நான்கு வார கால கெடு வந்து விதித்திருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம் தரப்புலையும் எடப்பாடி பழனிசாமி தரப்புலையும் விசாரித்து நல்ல ஒரு முடிவை வந்து நாலு வார காலத்துக்குள்ள எடுக்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கெடு உத்தரவு போட்டதுனால இந்த அவசர ஆலோசனை கூட்டத்தில் நமக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்கும், அந்த ஒரு மன மனநிலையில நம்ம வந்து செயலாற்ற வேண்டும். கட்சி வந்து நம்ம பக்கம் வர்ற மாதிரி இருக்கு. இரட்டை இலை சின்னமும் நமக்கு சாதகமாக நீதிமன்றம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நிலையில உயர்நீதிமன்றம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த கெடு உத்தரவானது நமக்கு ஒரு சாதகமாக வந்துவிட்டால் அதிமுகவை வலுவாக மாற்றுவதற்கும் கட்சியை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கும் நம்ம தயாராக இருக்கணும் அப்படி உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேச இருப்பதாகவும் ஓ பன்னீர்செல்வம் தரப்புல இருந்து சொல்லப்படுது. இந்த சூழல் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த இரட்டை இலை சின்னம் போகாது, அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் இணையாத வரைக்கும், மற்ற பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அதிமுகவில் இணையாத வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எந்த தேர்தலில் நின்றாலும் சரி, எத்தனை தேர்தலில் நின்றாலும் சரி, நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவது என்பது சாத்தியமே இல்லை அப்படின்னு தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாரு. இந்த சூழலை தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கிற வகையில் இந்த தேர்தல் ஆணையம், உயர்நீதிமன்றம் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற பொழுது இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை அதை ஃப்ரீ செய்யப்பட்டு யாருக்குமே இந்த சின்னம் இல்லை, நீங்கள் வெவ்வேறு தனி சின்னத்தில் நின்று தேர்தலை சந்திங்கன்ற ஒரு சூழலை உருவாக்குவார்களா அப்படிங்கிற பல்வேறு குழப்பம், பல்வேறு சந்தேகங்கள் ஊடக மத்தியில் இருக்கு. அரசியல் வட்டாரத்திலும் அது பேசுபொருளாக இருக்கிறது. இந்த இரட்டை இலை சின்னம் ஓ பன்னீர்செல்வம் தரப்புல கிடைக்கும், அவர் தான் இந்த சின்னத்திற்கு சரியான நபர், அந்த உரிமை வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளருங்கிற பொறுப்புக்கு ஓ பன்னீர்செல்வம் வரவும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்புல முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்களோட எடப்பாடி பழனிசாமி மீது சில அதிருப்தியில் இருக்கிறாங்க. எஸ் பி வேலுமணி முதற்கொண்டு எடப்பாடிக்கும் எஸ்பி வேலுமணிக்கும் தொடர தொடரக்கூடிய அந்த லடாய், அந்த சண்டை பிரச்சனை வந்து தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில தான் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு ஆதரவு, ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு புதிய நம்பிக்கை, உற்சாகம், இரட்டை இலை சின்னம் அவர் பக்கம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. இப்படி இந்த அரசியல் வியூகங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடரும் புது புது நெருக்கடிகளும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு வரக்கூடிய புது புது உற்சாகமான நம்பிக்கைக்குரிய விஷயங்களும் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வத்தினுடைய இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் என்ன முக்கிய முடிவுகள் எடுக்கப் போகிறார்கள். அதிமுகவை வலுவான கட்சியாக ஒருங்கிணைக்கணும், பிரிந்திருக்கிறவர்களை சேர்த்து அனைவரையும் நாம் எல்லாம் எந்த பாகுபாடு இன்றி அதை எடப்பாடியா ஓ பன்னீர்செல்வமா மற்ற தலைவர்களை யார் நம்ம பிரிவினைவாக பார்க்கக்கூடாது, எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற உறுதிமொழியோட இந்த ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு நடைபெறுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு முக்கிய முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்ட பின்னர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக ஆவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வம் இல்லாமல் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி வெல்வது என்பது சாத்தியமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தற்போது இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைவார்களா, அதிமுகவை ஒன்றிணைப்பார்களா, பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.